பிரான்சை சேர்ந்த நாற்பத்தைந்து வயதான பெண் ஒருவருடையது என சந்தேகிக்கப்படும் உடல் சுவிட்சர்லாந்தில் காரொன்றினுள் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. தனது பிள்ளைகளை கொன்றுவிட்டு தலைமறைவான தாயார் ஒருவரது சடலமே இது என நம்பப்படுகிறது. பிரான்சின் வடகிழக்கு பகுதியில் ஒட்சவா மாவட்டத்தில் உள்ள கிராமம் ஒன்றின் வீடு ஒன்றிலிருந்து மூன்று பிள்ளைகளது உடல்கள் கடந்த செவ்வாய்க்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டது. இரண்டு மற்றும் பதினோரு வயதுகளையுடைய இரண்டு ஆண் பிள்ளைகள் மற்றும் பதிமூன்று வயதான ஒரு பெண் பிள்ளை ஆகியோரது உடல்களே கூரான ஆயுதம் ஒன்றினால் வெட்டப்பட்ட காயங்களுடன் வீட்டின் உள்ளே காணப்பட்டன. கடைசி ஆண் குழந்தையின் தந்தையே முதலில் உடல்களை கண்டு அது பற்றிய போலீசாருக்கு அறிவித்திருந்தார். குழந்தைகளுடைய தாயார் வீட்டில் இருக்கவில்லை. அவர் காணாமல் போயிருந்த நிலையில் போலீசார் அவரை தேடி வந்தனர். சுவிட்சர்லாந்தில் சாம்பிரி பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்ட கார் ஒன்றை சோதனையிட்ட போலீசார் உள்ளே பெண்ணின் சடலம் கிடப்பதை கண்டுபிடித்தனர். அந்த கார் குழந்தைகளது தாயாருடையது என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குடும்பத்தினர் வசித்து வந்த ஒட்சவா ஜெனீவாவிலிருந்து ஒரு மணி நேர பயண தூரத்தில் பிரான்சின் கிழக்கு பிராந்தியத்தில் அமைந்துள்ளது. அமைதியான குடும்பத்தில் நிகழ்ந்துள்ள இந்த கொடூர சம்பவம் அந்த நகர மக்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பிராங்கோ சுவிஸ் பூர்வீகத்தை கொண்டவர் என கூறப்படுகிற பிள்ளைகளின் தாயார் ஓர் ஆசிரியர் என்றும் சொந்த கிராமத்தவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மாணவர்கள் மத்தியில் விரும்பி மதிக்கப்பட்ட ஒருவர் எனவும் உள்ளூர் செய்தி ஊடகங்களில் தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆயினும் சமீப காலமாக அவர் கடும் மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தார் என்றும் அந்த தகவல்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் கொல்லப்பட்டமைக்கு என்ன காரணம் என்பது உடனடியாக தெரியவில்லை. குடும்ப பிணக்குகள், வன்முறைகளில் இவ்வாறு ஏதுமறியா குழந்தைகள் பலியாக்கப்படும் சம்பவங்கள் அண்மை காலமாக அதிகரித்து வருகின்றன. மரண விசாரணை மற்றும் பிரேத பரிசோதனை தொடர்பான விவரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன.